Hi guys, welcome back to R M S F use. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு காசு கொடுக்குறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருந்துச்சு. இந்த ஓய்வூதியம் திட்டம் பிரச்சனைனால ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து அதை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு தெரில. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐயாயிரரூவா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காசே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசோட ரொக்கமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பொங்கல் பரிசுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பதாரருக்கும் ஒரு முழு கரும்பு, அதோடு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரொக்கம் கொடுக்குறாங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வேட்டி சட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் டோக்கன் எந்தெந்த கடையில் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ரேஷன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும். அந்த டோக்கன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காலையா மாலையா அப்படின்னு சொல்லி நம்பரும் அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டைமும் அதிலேயே கொடுத்துருவாங்க. அந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம இதை கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஃபிஷியல் ஆர்டர் வந்துருச்சு. டோக்கன் இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரேஷன் கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்ணுவாங்க. அது எப்போன்றதும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வ வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மறுவாழ் முகாமில் வசிக்கிற இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பதார மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ்நாடு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையிலேருந்து லேப்டாப் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க காலேஜ் பசங்களுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த நியூஸ் உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய்.